நம்மளை தேடி வந்தவங்களுக்காக தெரியும். நாங்க ஒரு இடம் தேடி வந்தாங்கன்னா பத்து இடம் காட்டுவோம். நம்மளை தேடி வந்து இடம் பார்த்துட்டு போனவங்களுக்கு இது தெரியும். இன்னைக்கு ஒரு low budget investment பிளாட்டுங்க. ஒன்னு எண்பது, ரெண்டு கிடையாது, பிளாட்டுக்கே ஒன்னு எண்பது. நம்ம நிக்கிறது கல்லூர். கல்லூர்ல இருந்து கோடகல்லூர் ரோட்ல ரோட்ல கல்லூர்ல இருந்து ரெண்டே கிலோமீட்டர் தூரத்துல அருமையான இடம். இங்க பாருங்க, சுத்தி வீடுகள் நல்லா டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கு. லோ பட்ஜெட்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேடிங்களா? ஃபியூச்சர் ரிட்டர்ன்ஸ் நல்லா இருக்கணுமா? இந்த இடத்த சூஸ் பண்ணலாம். ஒன்னு எண்பது பிளாட்டுக்கு ரெண்டே முக்கால் சென்ட், ரெண்டு plot அஞ்சரை சென்ட். விட்டுறாதீங்க, அருமையான இடம். Location வேணுமா? ஜிபிஎஸ்ல பின் பண்றேன். சேட்டலைட்ல உட்காந்து வீட்டுல பாருங்க, சுத்தி எவ்வளவு வீடுகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வாங்கி போடுறதுக்கு நல்ல இடம். இப்போ வாங்கி போட்டீங்கன்னு வைங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அருமையான இடங்க. அந்த பாருங்க, தார் ரோடு, பைக்லாம் போகுது. ஊர்னா தெரியாத ஆளே இருக்காது. பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, பல்க் இருக்கு, ஸ்கூல் இருக்கு, எல்லாமே இருக்குங்க அங்க. நல்ல இடம், நல்ல ஏரியா, மிஸ் பண்ணிடாதீங்க. அன்அப்ரூவல் தான், ரெண்டு plot சரியா? மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க, நாங்க கூட்டு வந்து காட்டுறோம். பிடிச்சிருந்தா எடுக்கலாம். ஒன்னு எண்பது சொல்றாங்க, பிரச்சனை கிடையாது, குறைச்சி பேசுவோம். நல்ல சௌரியமா வாங்கி தரேன். ஓகே, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க.